ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்களோட ராஜ் பேசுகிறேன். இன்னைக்கு Bhakthiyudan Radzல என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் நம்ம நல்ல உயர்நிலைக்கு போகிறதுக்கு, நல்ல உயர்நிலையை பெறுவதற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கணும் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா, நம்மளோட கிரகம் சரியாக இருந்தால், நம்மளோட கட்டம் சரியாக இருந்தால், நம்மளோட தசாபுக்தி சரியாக இருந்தால், பிறக்கும் போதே நம்மளோட ஜாதகம் நமக்கு கணிக்கும் போது பார்க்கும்போதே நமக்கு எல்லா அமைப்புகளும் கிரக அமைப்புகள் சரியாக இருந்தால் வாழ்க்கை கண்டிப்பாக மேன்மை அடையும், நல்ல உயர்நிலையை நாம் அடையலாம். பிறக்கும் போதே அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா பிறக்கிறதுலேருந்தே பார்ன் வித் சில்வர் ஸ்பூனு. அப்படி இல்லை அப்புறம் போக போகங்கும் போது கஷ்டப்படுறவங்களாம் கூட ஒரு நாளைக்கு நல்ல முன்னுக்கு வந்துடுவாங்க. ஸோ அந்த கிரகநிலையில் கொஞ்சம் மாற்றங்கள் சரியாக இல்லை அப்படின்னும் போது கொஞ்சம் டவுன்ஃபால் வர்றது, இதெல்லாம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் லைஃப்பில் எல்லாருக்குமே சகஜமான ஒரு விஷயம்தான். ஸோ அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த தெய்வத்தை வழிபட்டு பரிகாரம் பண்ணி எப்போதுமே பூஜை பண்ணி எப்போதுமே சுவாமியை விட்டுறாமல் இருந்தால் கண்டிப்பாக சுவாமி ஒரு நாளும் நம்மளை கைவிட மாட்டார். இது வந்து ப்ரூவன் ஃபேக்ட், சரியா? ஸோ வாழ்க்கையில் உயர்நிலை பெறுவதற்கான கிரகநிலைகளை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். லக்னாதிபதி பலம் பெற்றிருந்தால், அதாவது லக்னாதிபதி பலம் பெறணும். ஸோ பலம் பெறுவது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வர்க்கங்கள்னு சொல்லுவோம். ஸோ ஜாதகத்தில் வர்க்கங்கள் பலம் பெற்று இருக்கணும். குரு லக்னத்தில் இருந்தாலும் இல்லை குரு நம்மளை பார்த்தாலும் எப்போதுமே சிறப்பு. கரெக்டான கட்டத்தில் குரு உக்காந்துட்டார் அப்படின்னா நமக்கு அதை விட பெஸ்ட் அதிர்ஷ்டம் வேற எதுவும் கிடையாது. லக்னம் அல்லது சந்திரனுக்கு 9, 10ஆம் அதிபதிகள் ஒன்றுக்கொன்று சம்பந்தம் பெறுவது, இன்டர்லிங்க்டாக இருக்கணும். அப்போ நமக்கு அதிர்ஷ்டம் உயர்நிலை கிடைக்கும். குரு புதன் இந்த ராசிகள், குரு புதன் ராசி அம்சத்தில் பலம் பெறணும். அப்படி இருந்தாலும் உயர்நிலை பதவி. அப்புறம் பஞ்ச மகா புருஷங்களில் ஏதாவது ஒரு யோகம் பெற்றிருக்க வேண்டும். சுக்கிரன் ராசி அம்சத்தில் பலம் பெற்றிருக்க வேண்டும். நிறைய பேருக்கு சுக்கிர தசை கூட வரும் லைஃப்ல. ஆனா பெருசா சுக்கிரன் கொட்டியே கொடுக்க மாட்டார். ஏன்னா ஜாதகத்துல நீச்சமா இருப்பாரு. அவர் வந்து உச்சம் பெற்றிருந்தாதான் அது அதிர்ஷ்டம். இல்லையா ஒரு காமனா ரொம்ப நார்மலா இருந்துட்டார் அப்படின்னா நார்மல் லைஃப்லேயே ஓடிடும் சுக்கிரதசை. ரொம்ப டாப் சுக்கிரதசை கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டுன்றதெல்லாம் இருக்காது. ஸோ சுக்கிர ராசி சுக்கிரன் வந்து ராசியில அம்சம் நல்லா அந்த அம்சமானது பலம் பெற்றிருக்க வேண்டும். அப்புறம் லக்னாதிபதி இல்லை சந்திராதி அதி யோகம்னு சொல்லப்படுற அந்த யோகமை பெற்றிருக்கணும் நம்ம. ஐந்தாவது அதிபதி பலம் பெறுவது இல்லை சூரியன் பலம் பெறுவது. இப்படியாக நான் சொன்ன எல்லா அம்சங்களும், இந்த 6 விதிமுறைகள் சொல்லியிருக்கேன் இல்லையா, அம்சங்களும் பலம் பெற்று இருக்கணும். கண்டிப்பா இந்த பொருத்தங்கள்லாம் அமைஞ்சிருந்தது அப்படின்னா வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட ஏழையா இருந்தாலும், எப்பேற்பட்ட கஷ்டங்கள் பெற்றிருந்தாலும், நீங்க ஒரு புவர் ஃபேமிலியில பிறந்திருந்தா கூட அதுக்கப்புறம் உங்களுக்கு வசதி வாய்ப்புன்றது ரொம்ப ஹையாக போய் பயங்கரமான உயர்நிலையை நீங்கள் அடைவீர்கள். ஸோ நான் இப்போ சொன்னதை வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதி பலம் பெறுவது, அதாவது வர்க்கங்களின் பலம் பெறுவது, குரு லக்னத்தில் இருந்தாலும் பார்த்தாலும் சிறப்பு, லக்னம் அல்லது சந்திரனுக்கு 9, 10ஆம் அதிபதிகள் ஒன்றுக்கொன்று சம்பந்தம் பெறுவது, குரு புதன் ராசி அம்சத்தில் பலம் பெறுவது, பஞ்சமகா புருஷங்களில் ஏதாவது ஒரு யோகம் பெறுவது, அப்புறம் சுக்கிரன் ராசி அம்சத்தில் பலம் பெறுவது, லக்னாதிபதி இல்லது சந்திராதி அதியோகம்னு சொல்லப்படுற அந்த யோகம் பெறுவது, ஐந்தாம் அதிபதி பலம் பெறுவது, இல்லை சூரியன் பலம் பெறுவது. இந்த விதிகள் எல்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க உயர் பதவி கண்டிப்பா அடையலாம். கண்டிப்பா எல்லாருமே இதை உங்களோட ஜாதகத்துல எடுத்து பாருங்க, உங்களுக்கே புரியும் எப்படி இது அமைப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. இல்லைனாலும் பரவாயில்லைங்க, நீங்க பகவானை வேண்டிக்கோங்க, அந்த நிலைமைக்கு எல்லாரும் போகணுன்றது தான் என்னோட பிரார்த்தனை. எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கையில இவ்வளோ பணம் இருந்தால் தான் சந்தோஷம் கிடையாது, நமக்கு என்ன வருதோ அதை வச்சுக்கூட நம்ம சந்தோஷமா கண்டிப்பாக இருக்க முடியும். எல்லாருமே வந்து நல்ல எண்ணங்களை வைங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இமீடியட் அப்டேட்ஸ்க்கு மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, அப்பதான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். See you, bye, tata, take care.